உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சேனலை subscribe பண்ணவங்களுக்கும் நம்ம சேனலில் உள்ள பதிவுகளை பார்த்தவங்களுக்கும் ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்களுக்கும் எல்லாருக்குமே ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. ஒரு ஐம்பது views வந்தால், ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தால் லைவ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக அது நூறு வரைக்கும் போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம முதல்ல தொடங்கி கடைசி சப்ஸ்கிரைபர் வரைக்கும் நன்றி சொல்லிடலாம். ஏன்னா நமக்கு தொடங்கின சப்ஸ்கிரைபர் ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் வந்தவங்களேருந்து எத்தனை பேர் கடைசி வரை போனாலும் நன்றி தெரிவித்தலாக இருக்கட்டும் அப்படின்னு லைவ் போட்டோம். ஆனால் அந்த லைவ் சரியாக அமையலை, நமக்கு ஒழுங்காக பண்ண தெரியலை முதல் கட்டத்தினால. அதே நேரத்தில் நெட்வொர்க் பிரச்சனைங்க நிறையா இருக்குது. நம்ம மொபைல் மட்டும்தான் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம், சரியாக வரலை நேற்று லைவு. அந்த தடங்களை சரி ஒரு வீடியோவே நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வேளாண்மையை நம்ம சரியாக செய்யணும், கொஞ்சம் விருப்பத்தோடு செய்கிற காரணத்தினால நம்மளோட உணவு நஞ்சில்லாத உணவாக இருக்கணும். இப்படி பல யோசனைகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு வேலையாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுவும் வேளாண்மையும் வாழ்வியலும் சம்மந்தமான பதிவுகள் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களை நம்ம மென்மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகவும் நிறையா புதிய விஷயங்களை கற்றுக்கவும் அதை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கவும் உதவியாக இருக்கும். அதுக்கான பதிவு தான் இது. இந்த முறை கத்தரி, தக்காளி, மிளகாய், மஞ்சள், கரும்பு, மணத்தக்காளி இப்படி நிறையா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த முறை ஒரு முழு பதிவாக வந்து இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சரியாக பண்ணலை, முதல் கட்டம் தொடங்கினால. நம்மளோட நோக்கம், கொள்கைகள் அப்படின்னு பெருசாக இது வரைக்கும் எதுவும் வகுக்கலனாலும் சரியான முறையில் செய்யணும், நஞ்சில்லாத உணவை உருவாக்கணும். எந்த வேளாண்மைக்கு எப்படி பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, யார் எந்த முறையில் செஞ்சாலும் சரி, நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம நம்மளோடதை நம்ம கொடுக்கக்கூடிய ஆளுங்களுக்கு நம்ம சரியாக கொடுப்போம் அப்படிங்கிற முயற்சி தான் இது. நம்ம முதல்ல தொடங்கின தோட்டம் வீட்டுக்காக தொடங்கினது, அந்த வேலி அமைச்சிருக்குது. அது பக்கத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும். அது கொஞ்ச நாள் கிடப்பில் போட்டாச்சு. ஆனால் கத்திரி செடி இருக்குது, அதை அப்படி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம், பராமரிச்சுக்கிட்டே. இது வந்து அதுக்கு பக்கத்துலேயே உள்ளது. இதை பிறகு தொடங்கியிருக்கோம். இந்த தெரிகிற குச்சிகள் உங்களுக்கு மணத்தக்காளி குச்சிகள். வேளாண்மையில் உள்ளதை உள்ளபடி உண்மையை சொல்லணும், நம்ம செய்கிறத காமிக்கணும், நம்மளோட தகவலை மற்றவங்களை ப பகிர்ந்துக்கணும். அதுக்கான ஒரு தனித்துவமான சேனலாக நம்ம இதை கொண்டு போக விரும்புகிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மேலும் வேளாண் கருவிகளை நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதையும் நம்ம இதில் பார்க்கலாம். வாழ்வியல் சம்பந்தமான சிக்கல்களை நம்ம இதில் பதிவு பண்ணுவோம். அதாவது நம்ம பார்த்து நம்ம இடத்துல அனுபவிக்கிற சிக்கல்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம தெரியாத சொல்லக்கூடாது, தெரிஞ்சதை சொல்லுவோம், நம்ம செய்கிறத காமிப்போம். நன்றி.